நம்ம ஹீரோயின் வந்து நடந்து போயிட்டு இருக்கா. எப்படிடா மறுபடியும் வீட்டுக்கு போகிறது, ஏன்னா மாமியார் வந்து வீட்டை விட்டு வெளில துரத்திருப்பாங்க இல்லையா, அதனால எப்படி போகிறதுன்னு யோசிச்சுட்டே போயிட்டு இருக்கும்போது அங்கே நிறைய திருட்டு பசங்க வரானுங்க. வந்து இவகிட்ட வம்பு இழுக்கிறானுங்க. அந்த நேரத்தில் நம்ம ஹீரோ வந்து சூப்பராக வந்து நம்ம ஹீரோயினை வந்து காப்பாத்துறாரு. எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்றாரு. அந்த நேரத்தில் அவர் அசர்ற நேரமாக பார்த்து ஒருத்தவன் கத்தியால குத்திடுறான். ரத்த வெள்ளத்தில் கிடக்குறாரு உயிருக்கு போராடிட்டு. இதை பார்த்து நம்ம ஹீரோயினுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. உங்களுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அவனை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்றான். அங்கே வந்து ஒரு தள்ளு வண்டி மாதிரி இருக்கு. அவன் வந்து மயக்கத்துக்கு போனதுனால அவனை அப்படியே தூக்கி அந்த தள்ளு வண்டியில அப்படியே தள்ளிக்கிட்டே வீட்டுக்கே வந்துடுறான். தன்னோட மக ரத்த வெள்ளத்துல கிடக்கிறத பார்த்து அம்மாக்காரங்களுக்கு செம்மையா கோவம் வருது. உடனே கோவமா வந்து மருமகளை பிடிச்சி திட்டுறாங்க. என்னடி பண்ண என் பையனை, என் பையன் இந்த மாதிரி நிலைமைக்கு இருக்கிறதுக்கு நீ தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பையனை வந்து பார்த்து கதறி அழுறாங்க. டாக்டரையும் கூப்பிட்டு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கிறாங்க. இதுக்கு நடுவுல இவளை எப்படியாவது அடிச்சு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போடி அப்படின்னு சொல்லிட்டு முடியெல்லாம் பிடிச்சி இழுத்து வெளில துரத்த பாக்குறாங்க. அந்த நேரத்துல நம்மளோட ஹீரோ அவளை வந்து சப்போர்ட்டா வந்து சிந்து எங்கேயும் போக சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இதை கேட்டு அங்க இருக்கிற எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு. என்னடா அது இவன் நல்லவனா மாட்டானா அப்படிங்கிற மாதிரியே ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா? கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க.